ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy மத்திய அரசை கடுமையாக விமர்சித்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது மும்மொழி கொள்கையை வலிய திணிப்பதற்கு எதிராக தான் இந்த ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அண்ட் ஆல்சோ விகடன் பத்திரிகையோட இணையதளத்தையும் முடக்கியிருக்காங்களாம். ஸோ இதை முடக்குனதுமே ஒன்றிய அரசு தான் சொல்லிட்டு தகவல் வருது. விகடன் பத்திரிகையில வெளியானது தவறான கருத்துக்கள்னா அதை நீங்க நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தான் ஜெயிக்கணும். இந்த மாதிரி இணையதளத்தையே முடக்கிறது பத்திரிகை சுதந்திரத்திற்கு எதிரானது. ஸோ தமிழகத்திற்கு நிதி ஒதுக்க மாட்டோம் என்று பகிரங்கமாக அறிவிப்பதும் விகடன் பத்திரிகை இணையதளத்தை முடக்கியதும் ஜனநாயகத்திற்கு எதிரானது. ஸோ இந்த ஒரு பாசிச அணுகுமுறையை மக்களோடு சேர்ந்து தமிழக வெற்றி கழகம் எதிர்க்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் thalapathy கண்டனம் தெரிவித்த கொஞ்ச நேரத்திலேயே உதயநிதி ஸ்டாலின் அண்ட் முதல்வர் ஸ்டாலின் எல்லாருமே இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே ஒன்று கூடி இந்த ஒன்றிய அரசோட மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் நல்லது. அண்ட் இதுக்கு ஒன்றிய அரசு தரப்புல இருந்து என்ன பதில் வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் தங்களுக்கு எதிராக இருக்காங்கன்னு பத்திரிகையெல்லாம் முடக்கிறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். அண்ட் மும்மொழி கொள்கையை 50 வருஷத்துக்கு மேல தமிழகத்துல எதிர்த்துட்டு இருக்கோம். பட் ஸ்டில் ஃபோர்ஸ்ஃபுல்லாக அதை திணிச்சுக்கிட்டே இருக்காங்கன்றது ஆச்சரியமா தான் இருக்கு. நல்ல வேளையா தமிழகத்தில் உள்ள எல்லா கட்சிகளுமே அதுக்கு எதிராக இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏன்னா TVKவா இருக்கட்டும், டிஎம்கேவா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், தென் பாமகன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா கட்சிகளுமே அதுக்கு எதிராக கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.